ஒரு ஹார்டான பொருளை எடுத்து நீங்கள் கையில் வச்சுட்டு எவ்வளோ பலம் கொடுத்து பார்த்தாலும் அது நம்மளால் அதை உடைக்க முடியாது. ஆனால் அதே விஷயத்தை எடுத்து நம்மளோட பல்லுக்கு நடுவில் வச்சுட்டு நம்ம அழுத்தி கடிக்கிறோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக உடைக்க முடியுது. அதுக்கு காரணமே என்ன அப்படின்னா நம்மளோட தாடையில் இருக்கக்கூடிய மெசைட்டர்னு சொல்லக்கூடிய மசில்ஸ் தான். இந்த மசில்ஸ் தான் நம்மளோட உடம்புலையே ரொம்ப ஃபோர்ஸை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு மசில்ஸ். ஸோ அந்த மசில்ஸ் வந்து நம்மளுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துகிட்ருக்கு. அதில் ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா அது நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளமும் தருது. ஸோ இந்த மசிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மெசேட்டர்னு சொல்லக்கூடிய மசில் எங்கே இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இந்த ரெண்டு சைட்லேயும் நம்ம கையை வச்சுட்டு நீங்கள் பல்ல அழுத்தி கடிக்கும் போது உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ப்ராமினெண்ட்டாக ஒரு விஷயம் வர்றது தெரியும். அதுதான் அந்த மசில்ஸ். நம்ம அழுத்தி கடிக்கும் போது அது கொஞ்சம் பெருசாகவும், நம்ம ரிலாக்ஸாக விடும்போது அது கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ இந்த மெசேட்டர் மசில் நம்ம வாயை திறந்து மூடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்போ நம்ம வாயை திறந்தாலும் திருப்பி அந்த மொத்த தாடையும் மேலே இழுத்து தூக்குறதுக்கு இந்த மெசேட்டர் மசில் தான் ஒரு முக்கியமான மசில்ஸாக இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மெசேட்டர் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு, பேசுறதுக்கு, ஏதாவது நம்ம ஹார்டான பொருளை கடிக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான மசில்ஸ் தான் இந்த மசில்ஸ். ஸோ இந்த மசில் வந்து நம்மளுக்கு இந்த ஃபங்க்ஷன்ஸை தவிர, இந்த சாப்பிட்ற விஷயம், பேசுறது, இதை தவிர வேறையும் ஒரு முக்கியமான விஷயத்த எப்போவுமே பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுதான் நம்மளோட முகத்தோட ஷேப். நம்ம முகத்தோட ஷேப்பை தீர்மானிக்கிறதும் இந்த மசில்ஸுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம ஃபேஸ் வந்து சில பேருக்கு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும், சில பேருக்கு ஓவல் ஷேப்பில் இருக்கும். இப்போது நான் வந்து இந்த மசில்ஸை ரொம்ப உபயோகப்படுத்திட்டே இருக்கேன், நம்ம அதை ஹார்டாக நான் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், இல்லை சூவிங்கம் நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், அந்த மாதிரி ஏதாவது நம்ம பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துல அந்த மசில்ஸ் ரொம்பவே ப்ராமினெண்ட்டாக தெரிய ஆரம்பிக்கும். அப்போது என்னோட முகத்தோட அளவு, என்னோட அந்த எலும்போட அளவு வந்து சின்னதாக இருந்தாலும் இந்த மசில்ஸ் ரொம்ப ப்ராமினென்ட் ஆகுறனால என்னோட ஃபேஸோட ஷேப் ஈஸியாக மாறிடும். ஸோ நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஃபேஸோட ஷேப் மாறி இருக்குது. லேடிஸுக்கும் சில நேரம் ஒரு சைடாகவே அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க யூஸ்வலாகவே கொஞ்சம் சின்ன சைஸில் தான் அவங்களோட ஃபேஸ் இருக்குது அப்படின்னாலுமே சில நேரம் திடீர்னு பார்த்தா ஒரு வீக்கம் வந்த மாதிரி தெரியும். அது நம்மளோட மசில் வந்து அதிகமாக நம்ம உபயோகப்படுத்தினால அந்த சைடில் இருக்கிற மசில்ஸ் மட்டும் கொஞ்சம் கூட பெருசாக இருக்கும். மசில் ஹைப்பர்ட்ரோஃபி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு சைடே நம்ம உபயோகப்படுத்திட்டே இருக்கிறனால அந்த மசில்ஸ் கொஞ்சம் கூட பெருசாக ஆகும்போது நம்மளோட ஃபேஸோட ஷேப்பையே அது மொத்தமாக மாற்றிடுது. ஸோ அதுக்கும் இந்த மசேட்டர் தான் ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்துகிட்ருக்கு. ஸோ இது வந்து நம்ம காமனாக யாருக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் இந்த வெத்தலை பாக்கு இதை மாதிரி ரொம்ப யூஸ் பண்ணி சாப்பிட்றவங்க, இல்லை சூவிங்கம்மை ரொம்ப நேரமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க, இல்லைன்னா நம்ம எப்போவுமே ஒரு சைடாகவே சாப்பாடு சாப்பிட்டு பழகினவங்க, ரெண்டு சைட்லேயும் சாப்பிட மாட்டாங்க, எப்போ பார்த்தாலும் ரைட் சைட்லேயோ இல்லை லெஃப்ட் சைட்லேயோ அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ எப்போவுமே ஒரு பெண்ணை கடிச்சிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ரிப்பீட்டடாக பண்ணுற பழக்கம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மசில்ஸ் வந்து ரொம்பவே ப்ராமினென்ட் ஆயிரும். ஸோ இந்த மசில் ப்ராமினென்ட் ஆகும்போது நான் சொன்ன மாதிரி அந்த ஃபேஸோட ஷேப் வந்து இந்த ஓவல் ஷேப், ரவுண்டு ஷேப் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஸ்கொயராக இருக்கிற மாதிரி வந்துடும். அதுக்கு காரணம் இந்த ரெண்டு சைட்லேயும் இருக்கிறது ரொம்ப ப்ராமினெண்ட்டாக வர ஆரம்பிச்சிடும். சில பேர் நினைப்பாங்க நம்ம ஃபேஸில் ஏதோ வீக்கம் வந்துருச்சு, நம்மளுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றது. பட் அந்த மாதிரி ப்ராப்ளம் கிடையாது. பட் நம்மளுக்கு ஜென்ரலாகவே இந்த மசில் பெருசாகும் போது நம்மளுக்கு அந்த ஃபேஸோட ஷேப்பு ஆல்டர் ஆயிரும். ஸோ இது வந்து நம்ம எப்படி கம்பேர் பண்ணலாம்னா, இப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களோட ரைட் சைடில் இருக்கிற கை தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும், லெஃப்ட் சைடில் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். அதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, நம்ம எல்லா வேலையுமே ரைட் சைட்லேயே செஞ்சு பழகுனனால நம்மளுக்கு ரைட் சைடில் இருக்கிற இந்த கையில் இருக்கிற மசில்ஸ் எல்லாமே கொஞ்சம் கூட பெரிய ஷேப்பில் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம சாப்பிடும் போது ஒரு சைடில் தான் சாப்பிட்றோம், இல்லை நம்ம நம்மளோட இந்த தாடை மசில்ஸை வந்து ரொம்ப உபயோகப்படுத்திட்டே இருக்கோம் அப்படின்னா அது கொஞ்சம் கூட பெருசாயிரும். சில பேருக்கு யூனிஃபார்மாக ரெண்டு சைடுமே பெருசாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம ஃபேஸ் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தெரியும். சில பேருக்கு ஒரே ஒரு சைடு மட்டுமே ரொம்ப பெருசாகும். அப்படி ஆகும்போது நம்மளுக்கு அது ஸ்வெல்லிங் மாதிரி, ஃபேஷியல் ஏசிமெட்ரி அப்படின்னு சொல்லுவோம். டக்குன்னு பார்த்தா ஃபேஸ் ரெண்டு சைட்லையும் ஒரே மாதிரி இல்லாமல் ஒரு சைடு சின்னதாகவும் ஒரு சைடு பெருசாகவும் இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதுக்கு காரணமும் இந்த மசில்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, மேற்கொண்டு இது நம்மளுக்கு டிஎம்ஜே பிரச்சனையாக மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்திடும். ஏன்னா உதாரணத்துக்கு ஒரு இந்த இந்த மசில்ஸ் தான் நம்மளுக்கு ரொம்ப ஃபோர்ஸ் ஜென்ரேட் பண்ணக்கூடிய மசில் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அப்போது அவ்வளோ முக்கியமான ஒரு மசிலை நம்ம வந்து ரொம்ப வேலை பார்க்க வச்சு அதை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த மசில் வந்து கொஞ்சம் டைட்டாக ஆரம்பிக்கும். இல்லை அந்த மசில் ஹைப்பர்ட்ரோஃபி ஆகுது, இன்னும் அதிகமாக ஃபோர்ஸ் ஜென்ரேட் பண்ண ஆரம்பிக்குது அப்படின்னு வரும்போது அந்த ஸ்ட்ரெயின் எல்லாமே நம்மளுக்கு அந்த டிஎம்ஜே ஜாயிண்ட்டில் போய் முடியும். ஸோ அந்த டிஎம்ஜே ஜாயிண்ட்டில் நம்மளுக்கு ஸ்ட்ரெயின் அதிகமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம யூஸ்வலாக சொல்லக்கூடிய டிஎம்ஜே பிரச்சனைகள், நம்மளுக்கு தலைவலி, தாடவலி, வாய் திறக்க கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளமே வர ஆரம்பிச்சிடும். ஸோ டிஎம்ஜே ப்ராப்ளம் நம்மளுக்கு டேரெக்டாக அந்த ஜாயிண்ட்டுக்குள்ளேருந்து தான் வரணும்னு கிடையாது. நம்மளுக்கு நார்மலாக நம்ம செய்யக்கூடிய சில வேலைகளை நம்ம கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக செய்கிறனால இந்த மெசேட்டர் மசில்ஸ் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகி அதனாலேயும் நம்மளுக்கு டிஎம்ஜே பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த மெசேட்டர் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காரணத்தினால நம்ம அதை அளவுக்கு அதிகமாக மிஸ்யூஸும் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம நிறைய பேர் வந்து ரொம்ப ஹார்டானதை வேணும்னே பல்லுக்கு நடுவில் வச்சு ரொம்ப அழுத்தி கடிச்சு உடைப்பாங்க. அது ஒரு ஹேபிட்டாகவே அவங்களுக்கு இருக்கும். இல்லை ஏதாவது பாட்டில் ஏதாவது கடிக்கணும்னாலும் அவங்க பல்லில் வச்சு கடிப்பாங்க. ஸோ இப்படி நிறைய விஷயத்துக்கு நம்ம அதை தேவையில்லாமல் ரொம்ப அதிகமாக வேலை வாங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஃபோர்ஸ், அது ஜென்ரேட் பண்ண ஃபோர்ஸ் எல்லாமே சில நேரம் நம்மளோட ஜாயிண்ட்டில் போய் ஜாயிண்ட்லேயும் நம்மளுக்கு ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அப்படியும் நிறைய பேஷண்ட்ஸுக்கு டிஎம்ஜே ப்ராப்ளம் வந்திருக்கு. ஸோ இந்த காரணத்தினால தான் ரொம்பவே நம்ம ஹார்டான விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணுறது பெட்டர் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு டிஎம்ஜே ப்ராப்ளம் மைல்டாக ஸ்டார்ட் ஆகிடுச்சுனாலும் நீங்கள் மெயினாகவே கொஞ்சம் ஹார்டான ஃபுட்டை அவாய்ட் பண்ணினீங்க அப்படின்னா இந்த மெசேட்டர் மசில்னு சொல்லக்கூடிய மசில்ஸ்க்கு கொஞ்சம் ஃபோர்ஸ் கம்மியாக போகும். அதனால ஆட்டோமேட்டிக்லி நம்மளுக்கு டிஎம்ஜே ஜாயிண்ட்டுக்கும் ஃபோர்ஸ் அதிகமாக போகாமல் நம்ம இந்த ப்ராப்ளம் வந்து ரொம்ப அக்ரவேட் ஆகாமல் நம்மளால் ப்ரிவெண்ட் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு யூஸ்வலாகவே சில பேருக்கு இந்த தாடையில் ப்ராப்ளம் வரும்போது ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இந்த இடத்துல தான் நம்மளுக்கு அதுக்கான சிம்டம்ஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மெசேட்டர் தான் காமனாக அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லும்போது அதில் என்னெல்லாம் சிம்டம்ஸ், அதாவது அறிகுறி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன டிஸ்கம்ஃபர்ட் மாதிரி இருக்கும். நம்ம ரொம்ப நேரமாக சூ பண்ணுறோம், இல்லை பாட்டு பாடிட்டு இருக்கோம், இல்லை ரொம்ப நேரமாக பேசுகிறோம், இந்த மாதிரி ஏதாவது நம்ம விஷயங்களை பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன ஆகும்னா இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரு டிஸ்கம்ஃபர்ட் மாதிரி இருக்கும். என்னமோ ஒன்று கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இதுதான் நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் தெரிகிற அறிகுறியாக இருக்கும். சில பேருக்கு எப்படி தெரியும் அப்படின்னா கொஞ்சம் ஃபெட்டிக்காக இருக்கும், அதாவது கொஞ்சம் டயர்டான மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ரொம்ப தூரம் நடந்தால் நம்ம காலெல்லாம் இவ்வளோ டயர்டாயிரும் இல்லையா, வலியாக இருக்காது பட் டயர்டாக இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி சில நேரம் நம்மளுக்கு இந்த ரெண்டு சைட்லையுமே ஒரு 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 டயர்ட்னஸ் மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். இன்னும் நம்ம பேச வேண்டாம், எனக்கு சிரிச்சு சிரிச்சு வாயெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாமே இந்த மசில்ஸில் ஏற்படுற சில சேஞ்சஸ் தான். ஸோ அதையும் நம்ம பொருட்படுத்தாமல் திரும்ப திரும்ப அந்த மசிலை நம்ம ஓவர் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் நம்மளுக்கு பெயின் வர ஆரம்பிக்கும். ஸோ வலி வரும்போது நம்மளுக்கு கிளியராக தெரியும், இந்த தாடை ஃபுல்லாகவே எனக்கு வலிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இல்லை அதுக்கு அது கூடயே நம்மளுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா இந்த வாய் திறக்கிறதும் கம்மியாகும். ஏன்னா இந்த மசில் தான் வாய் திறந்து மூடுறதுக்கு ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது, ரொம்ப பலம் கூடுதலான மசில் அப்படின்றனால. ஸோ இதில் பிரச்சனை வரும்போது நம்மளுக்கு அந்த வாய் திறக்கிறது ரொம்பவே கஷ்டமாயிரும், ரொம்ப டைட்டாக ஆரம்பிச்சிடும். வாய் திறக்கும் போது இந்த இடத்துல ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம், வாய் திறக்கிற அளவும் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இது எல்லாமே இந்த மசேட்டர்னு சொல்லக்கூடிய மசில் அஃபெக்ட் ஆகும்போது வர்ற பிரச்சனைகள் தான். ஸோ அதனால தான் இப்போ இந்த டிஎம்ஜே பேஷண்ட்ஸ்க்கு நம்ம சொல்லுவோம் இல்லையா, சுடு தண்ணி வச்சு ஒத்தடம் கொடுங்கன்னு சொல்லும் போதும் மெயினாக அவங்க இந்த இடத்துல தான் கொடுப்பாங்க. இந்த மசில் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனாலே நம்மளுக்கு ஓவரால் நிறைய விஷயம் நம்மளுக்கு சரியான மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இந்த மசிலுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறனால இதை யாருமே ஓவர் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் யாராவது இதை மாதிரி ஓவர் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப ஹார்டான ஃபுட்ஸை ரொம்ப ஆஃபன் சாப்பிடுவீங்க, இல்லை சூவிங்கம் நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை இந்த மசில்ஸில் உங்களுக்கு ஏதாவது சின்ன சிம்டம்ஸோ வலியோ ஏதாவது இருக்குது அப்படின்னா தயங்காமல் இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு எங்களை வந்து எப்போ வேணாலும் வந்து பாருங்கள். இல்லோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருக்குது, அதனால அவங்களோட ஃபேஸ் ஒரு சைடில் கொஞ்சம் பெருசான மாதிரி இருக்குது, இல்லை இந்த மசில்ஸ் மட்டும் கொஞ்சம் வீங்கின மாதிரி ஏதாவது தெரியுது அப்படின்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு வந்து பார்க்க சொல்லுங்கள். ஸோ இந்த இதனால் உங்களுக்கு டிஎம்ஜே பிரச்சனை ஏதாவது வந்திருந்தாலும் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் எங்களால் கண்டிப்பாக உங்களை பார்த்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்றதை கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து உங்களை கம்ப்ளீட்டாக இதுலேருந்து விடுதலை வாங்கி தர முடியும். ஸோ மேலும் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.